நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி இருபது உலகக்கோப்பை சூப்பர் எயிட் சுற்று என்று நடக்கிறது. முதல் போட்டியில் இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் மோதுகிறது. இல்லை எந்த அணி வெற்றி பெறும்? கேபி பிரசபதி பிரசன்ன சாட் தான் வந்து பார்க்க இருக்கிறோம். பாருங்க, சாட்டில் வருது பாருங்க. இந்தியாவிற்கு விநாயகப்பெருமான் எடுத்த பிரசன்ன நம்பர் நூற்றி நாற்பது. சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு தொடர்பு கொள்கிறார். லக்னபாவதி சனி இயக்குகிறார். ஒன்று ஐந்து பதினொன்றுக்கு சப்ளாடு. நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக பார்க்கும்போது மூணு ஆறு ஒம்பது. பதினொன்றாம் பாவத்தை சனி இயக்குகிறார். நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக மூணு ஆறு ஒம்பது தொடர்பு கொள்கிறார். திசை நாலு ஆறு எட்டு பன்னெண்டு, புத்திநாதன் ரெண்டு ஆறு பத்து பன்னெண்டு, அந்தரநாதன் ரெண்டு ஆறு பத்து பன்னெண்டு, சூட்சுமநாதன் ரெண்டு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு தொடர்பு கொள்கிறது. அடுத்து ஆப்கானிஸ்தானுக்கு எடுத்த பிரசன்ன நம்பர் பாருங்க, சார்ட்ல பாருங்க பாருங்க. விநாயகர் பெருமான் எடுத்த பிரசன்ன நம்பர் படி பார்க்கும்போது இரநூத்தி பதினஞ்சு. சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா ரெண்டு ஆறு பன்னெண்டு. லக்னபாவதி சனி இயக்குகிறார். நட்சத்திரம் உபநட்சத்திரம் ரெண்டு நாலு எட்டு பத்து. பதினொன்றாம் பாவத்தை வந்து ச புதன் இயக்குகிறார். நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா ரெண்டு பத்து. தசை ஒம்பது, புத்தி ரெண்டு பதினொன்று, அந்தரநாதன் ரெண்டு பதினொன்று, சூட்சமநாதன் ரெண்டு ஆறு பன்னெண்டு. இரண்டை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பெரும்பாலும் பாவங்கள் ஆறை வந்து தொடர்பு கொள்வதும் தச புத்தி அந்தரம் சூட்சுமம் இந்தியாவுக்கு சாதகமாக இருப்பதால் இந்தியா அணியே இன்று நடக்கக்கூடிய வெற்றி பெறும் என இந்த கேபி பிரசன்னம் காண்பிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய வீடியோ வரும். ஒன்று தான் ரிசல்ட் வந்திருக்கு அந்த வீடியோவுக்கு. ஒரே பதிவில் இரண்டு தலைவர்களை கணிச்சேன். இன்னும் ஒரு ரிசல்ட் வருவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் தெரியும். ஒரே பதிவில் கணித்த இரண்டு தலைவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் தனிப்பட்ட முறையில் கணிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போட்டிருக்கேன். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கணிச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யார் யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் இது நடந்தே தீரும்னு போய் வந்து டைப் பண்ணி என்னுடைய சேனலை அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி, ஒரு ரிசல்ட் வந்துருச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தது போல மோடி அவர்கள் தான் வருவார்னு கணிச்சிருந்தே வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக முதல்வர் இன்னும் நாட்கள் இருக்குது, இன்னும் பத்தொம்போது இருபது மாதங்கள் இருக்குது, போய் பாருங்க. துல்லியமாக கணிச்சிருக்கேன், எதுவுமே மிஸ் ஆகாது. உங்களிடமிருந்து உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.